ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். பாகம் எழுபத்தி ஏழு. இது வந்து திருமண பொருத்தம் பார்ப்பதற்காக இடதுபுறம் ஆண் ஜாதகமும் வலதுபுறம் பெண் ஜாதகம். ராசி கட்டத்துக்கு உள்ளே இருப்பது ஜாதகம், வெளியே இருப்பது, அதாவது ராசி கட்டத்துக்கு உள்ளே இருப்பது ராசி, வெளியே பச்சை கலரில் இருப்பது பூரா அம்சம், நவம்சம்னு சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள். ஓகேங்களா? சரி, அதே மாதிரி ரெண்டு ஜாதகத்துக்கும் அந்த மாதிரி போட்டிருக்கோம். நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த விதிகளை பூரா கடைப்பிடிக்கிறோம். காரணம், பத்து பொருத்தம் பார்த்து பத்தாமல் போய் இன்று சமுதாயத்தில் நடக்கும் பல பிரச்சனைகள் நாம் வித்தியாசமாக இந்த ரூல்ஸ் நம்ம ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அப்ளை செய்து அந்த ஜாதகத்தில் மிக சிறப்பாக இருந்தால் பொருத்தம் இருக்குன்னு சொல்லுவோம். மற்ற ஜாதகம் வந்தால் பொருத்தம் இல்லை என்று சொல்லிடுவோம். அந்த வகையில் இந்த இரண்டு ஜாதகத்துக்கும் பொருத்தம் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு ஆத்மா ஜீவா சரீரா. ஏற்கனவே நம்ம வீடியோவில் நிறைய போட்டிருக்கோம். ஆத்மா ஜீவா சரீரா என்னென்னா அதில் நீங்கள் பார்க்கலாம். இதுலேயும் கொஞ்சம் தெளிவுபடுத்துகிறேன். அதுக்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு ஜா இந்த இரண்டு ஜாதகத்திலையும் தனித்தனியாக மூணாவது நட்சத்திரம், ஐந்தாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், அறுபத்தி நாலாவது நட்சத்திரம், எண்பத்து அறுபத்தி நாலாவது பாதம், எண்பத்தெட்டாவது பாதம், அதுதான் நட்சத்திர பாதம்னு கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேதுக்கள் வேதையில் இருக்கா கிரகங்கள் அப்படின்றது ஒரு விதி. கண்டாந்தம் கண்டாதி அது ஒரு ஒரு ரூல்ஸ். திசாநாதன் திருமணத்தை செய்து வைப்பாரா? கோச்சாரம் இன்னைக்கு உள்ள கிரகங்கள் திருமணம் செய்வதற்கு ஒரு உறுதி கொடுக்குதா? அப்புறம் ஒரு கிரகம் இயங்கும்போது திரிகோண நட்சத்திரத்தில் உள்ள கிரகமும் சேர்ந்து இயங்கும் அப்படிங்கிறது. முக்கியமாக வக்ரம், அஸ்தமனம், நீசம், ராகு கேதுக்கள் குறுக்கே இருந்தால் திருமணத்தில் தடை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விதி கீழே இந்த திருமண பொருத்தம் இப்போ பார்க்கலாம். ஆண் ஜாதகம் பதினாலு ஒம்பது தொண்ணூற்றி நாலு காலை ஒம்பது மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பிறந்திருக்கிறாரு. சேலம் ஊர், பொண்ணு வந்து பெங்களூரு. ஆறு பத்து தொண்ணூற்றி ஒம்பது அதிகாலை ஐந்து மணிக்கு பிறந்திருக்காங்க பெண் ஜாதகம். ஜென்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் இங்கே இருக்கிறாரு. பூராட நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரன் இங்கே இருந்தால் இங்கே பூராட ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். சுக்கிர திசை இருப்பு பதினோரு வருஷம் அஞ்சு மாதம் பன்னெண்டு நாள். இப்போ தசா வந்து செவ்வாய் திசை ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குது. சனி பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. அந்தளவு கணக்கு எடுக்கணும். இப்போதைக்கு இது எடுத்திருக்கோம். ஓகேங்களா? சரி, பெண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. மக நட்சத்திரம் போது கேது அதிபதி வர்றாரு. கேது திசை இருப்பு நாலு வருஷம் ரெண்டு மாதம். இப்போ திசை வந்து நடப்பு திசை சூரிய திசையில் ராகு புத்தி. சூரிய திசை நாலு மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும். ராகு வந்து இப்போ நடப்பில் இது ஜாதகம் எழுதும்போது ராகு திசை ராகு புத்தி நடந்துகிட்டு இருந்தது. இப்போ குரு புத்தி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, இப்போ ஜாதகத்துக்குள்ள வந்துடலாம். இவருடைய ஜென்ம நட்சத்திர அதிபதின்ற ஒரு சுக்கிரன் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தனால சுக்கிரன் அந்த சுக்கிரன் அந்த ஜாதகத்தில் கொண்டு அப்படியே பார்த்துட வேண்டியது. அந்த வகையில் பார்க்கும்போது சுக்கிரன் இந்த ராசி கட்டத்திலிருந்து அம்சத்தில் இங்கே இருந்தார்னா மகம் ரெண்டாம் பாதத்தில் இருக்காருன்னு அர்த்தம். மகம் ரெண்டாம் பாதம்னு சொல்லும்போது அதிபதி கேது. இவர் ஜென்ம நட்சத்திரம் கேது தான். அப்போ கேதுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த ஆத்மா ஜீவா சரீரா அப்படிங்கிறது ரொம்ப இணைப்போட இருக்கிறது அப்படின்ற அர்த்தம். இந்த கேது வந்து சந்திரன் சாரம் பெறுறார். அப்போ இது ஒரு சிறப்பான அந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகம் சேரும் அப்படி முதல் நிலையில சேர்ந்துருச்சு. இப்போ பெண் ஜாதக ஜென்ம சரி கேது இந்த ஜாதகத்தில் பாருங்க, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ராசியில் இங்கேருந்து அம்சத்தில் இங்கே இருந்தாலும் பரணி நாலாம் பாதத்தில் இருக்கார். இவருடைய ஜென்ம நட்சத்திரம் சுக்கிரன் தான். அப்போ இரண்டு பேருக்கும் ஒரு பந்தம் ஏற்படுது. இது ஒரு வெற்றிகரமான ஒரு பொருத்தமான ஜாதகமாக மாறிடுது. கேது சுக்கிரன் சாரம் பெற்று இந்த சுக்கிரன் வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கார். அதுதான் ஒரு சின்ன மைனஸு. இருந்தாலும் ஜென்ம நட்சத்திர அதிபதி தொடர்பு இருப்பதால் ஜென்ம நட்சத்திர அதிபதிக்கு அவர் தான் சாரம் கொடுக்குறாரு. இந்த ஜாதகத்துக்கு சுக்கிரன் பூராட நட்சத்திரத்தில் பிறந்து ஜென்ம நட்சத்திரம் பூராடத்துக்கு அதிபதி சுக்கிரன், அந்த சுக்கிரனுக்கே ராகு தானே சாரணம் கொடுக்குறாரு. அதனால ஒரு வசியம் ஏற்படுது. இது முதல் நிலை. ஓகே, அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தினுடைய ஜென்ம நட்சத்திரமும் இந்த ஜாதகத்தின் ஜென்ம நட்சத்திர அதிபதி இங்கே எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனும் கேதும் ஏழுக்கு ஏழாக இருக்காங்க. மறைவு ஸ்தானத்திலேயோ நீச்சம் பெற்ற கிரகத்துக்கு நடுவில் இல்லை அப்படிங்கிறது. இங்கேயும் அதே போல் சுக்கிரன் கேது ஆறு எட்டு. ஓகேங்களா? சரி, அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நடப்பு திசை செவ்வாய் திசை சனி புத்தி. செவ்வாய் சனி இது திரிகோணத்தில் தான் இருக்குது. அப்போ குறுக்க வந்து ராகு கேதுக்கள் இல்லை. கேது இங்கே இருந்தாலும் நாலு ராசி கட்டத்துக்குள்ளே மட்டும்தான் நூற்றி இருபது டிகிரிக்குள்ளே பார்க்கணும். அதனால் இது வந்து இதுவும் பொருத்தம். தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் நடுவே சிறப்பாக இருக்குது. இப்போ இந்த ஜாதகத்தில் குரு பற்றி வந்துருச்சு. சூரியன் குரு சூரியன் குரு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாக இருக்குது. அதுவும் ஓகே ஆயிடுச்சு. ஓகேங்களா? சரி, அடுத்தபடியாக இரண்டு பேருடைய தசாநாதர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சூரியனும். நல்லா கவனிக்கணும். இங்கே சூரிய திசை நடக்குது, இங்கே செவ்வாய் திசை நடக்குது. இந்த செவ்வாய்க்கு சூரியனுக்கு நடுவே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செவ்வாய்க்கு சூரியனுக்கு நடுவே கிரகம் இல்லை. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்கோம்? கோச்சார கிரகம் கொடுத்துருக்கோமா? இங்கே தான் முக்கியமான பாயிண்ட் பார்க்கணும். இங்கே செவ்வாய்க்கு சூரியனுக்கு நடுவே புதன் இருக்கார். நீச்சம் பெற்ற கிரகங்களோ ராகு கேதுக்குள்ளே இல்லை. அதனால் இங்கே இந்த ஜாதகத்துக்கு சரியாயிடுச்சு. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியன் என்ன பாதத்தில் இருக்காருன்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ராகு கேது பயிற்சி நடந்தது இல்லை, அதுக்காக தான். சரி, அதுக்கு தான் கோச்சார கிரகம் கொடுத்துருக்கோம். சூரியன் வந்து இங்கே இருக்காருன்னா உத்திரம் ஒன்றாம் பாதத்தில். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கே என்ன நடக்குதுன்னா கேது உள்ளே வந்துட்டார். சூரியன் மேலே கேது வந்து உட்காந்துருக்காரு. அப்போ செவ்வாய் திசையை நடப்பவரை சேர விட மாட்டார். இவருக்கு தான் ஜென்ம நட்சத்திர விதி. ஆனால் கோச்சார கிரகம் கேது. இவருக்கு வந்து கேது வந்து இவர் ஜாதகத்துக்கு கேது ஒரு சப்போர்ட் தான் பண்ணுவார். உள்ளே வரும்போது என்ன நடக்கும்னா பேச்சுவார்த்தையில் தோல்வியில் முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. ஜாதகம் இவ்வளோ அமைப்பாக வந்து தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் பார்டர் வரைக்கும் போயிட்டு இப்போ கேது உள்ளே வந்ததுனால கொஞ்சம் தடை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துருச்சு. இப்போ இந்த பெண் வீட்லேயும் பையன் வீட்லேயும் பேசுகிறாங்க. பொண்ணு வீட்டில் முதல்ல சரின்னு சொல்லிட்டு இப்போ வேணான்ட்டாங்க. ஒரு இருபது நாளுக்கு நடந்தது. அதனால தான் இந்த ஜாதகத்தை உங்களுக்கு ஒரு பலனாக எடுத்து போட்டிருக்கேன். சரி, இப்போ நான் இது பூரா விளக்கம் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், இந்த ஜாதகத்தில் மூணாவது நட்சத்திரம் இந்த இடத்துல வரும், அஞ்சாவது நட்சத்திரம் இங்கே வரும், ஏழாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி, அங்கெல்லாம் கிரகம் இல்லை. இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம்னா சித்திரை இருபத்தி ரெண்டில் அங்கேயும் கிரகம் இல்லை. அறுபத்தி நாலாவது பாதம் அப்போ எட்டாவது ராசியில் வரும், அங்கேயும் கிரகம் இல்லை. எண்பத்தெட்டாவது பாதம் சந்திரனுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் எண்பத்தெட்டாவது பாதம், அதுவும் பிரச்சனை இல்லை. ரெண்டு ஜாதகத்துலையும் இதை மாதிரி இந்த இதெல்லாம் வெற்றி அடைஞ்சு வந்துருச்சு. ராகு கேதுகள் குறுக்கே இல்லை, வேதியில் கிரகம் இல்லை, கண்டாந்தம் கண்டாதியில் கிரகம் இல்லை. தசாநாதன் நடுவில் இங்கே சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் நடுவே மட்டும்தான் கேது வந்தனால சிறு தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. திரிகோண நட்சத்திரம் இயங்கும் போது இங்கே செவ்வாய் திசை நடக்குதுன்னா செவ்வாய்க்கு திரிகோணத்தில் இந்த மூணு கிரகம் இருந்தாலும் செவ்வாய் இங்கே இருக்கிறாரா, ராகு இங்கே இருக்காரு. அப்போ செவ்வாய் ராகுவும் பார்க்கும்போது திரிகோணத்தில் ராகு இயங்குறாரு. குருவும் செவ்வாயும் வேற வேற நட்சத்திரத்தில் இருக்காங்க. குரு இங்கே இருக்கிறாரு, சுக்கிரன் இங்கே இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் ராகுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. செவ்வாயும் ராகுவும் மட்டும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. ஓகேங்களா? சரி, அப்போ முதல்ல பாதிப்பு இல்லாத இடத்துல இருக்கிறதுனால திரிகோணத்தில் இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. வக்ரம், அஸ்தம், நீசம், ராகு, கேது அது எல்லாமே இந்த ஜாதகத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் பொருத்தம் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். கொஞ்சம் கவனமாக பேசுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பேசி இன்றைக்கி வரைக்கும் மேற்கொண்ட ஒரு மூவ்மெண்ட் இல்லாமல் இருக்குது. மிக சிறப்பான ஜாதகம். திருமண பொருத்தம் செய்தால் ஜென்ம நட்சத்திர அதிபதியோட தொடர்பு இருப்பதால் இந்த ஜாதகம் மிக சிறப்பான ஜாதகம். தாராளமாக திருமணம் செய்யலாம். கொஞ்சம் கவனமாக பேசணும். மீண்டும் அடுத்த பதிவில் இதே போன்ற ஒரு வீடியோ போடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற கருத்துக்களும் திருமண பொருத்தத்துக்கு முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய விதிகளை நோட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்களும் சிறப்பாக ஜாதகம் பார்க்கறதுக்கு கற்றுக்கலாம். திருமண பொருத்தத்துக்கு வித்தியாசமாக பத்து பொருத்தம் பார்த்து பத்தாமல் போய் இன்று வித்தியாசமான கோணத்தில் இது முன்னோர்கள் சொல்லப்பட்டதை மறைந்து போனதை நம்ம எடுத்து சொல்கிறோம். எனக்கு எனக்கு குருநாதர் கொடுத்தது, அந்த குருநாதர் கொடுத்தது இந்த ஜாதகத்தில் கொடுத்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அடுத்த பதிவில் மீண்டும் திருமணம் எப்பொழுது நடக்கும் அல்லது திருமண பொருத்தம் பார்ப்பதை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.